Hi friends, welcome to Joyal Prince Kitchen. இன்றைக்கி நம்ம நல்ல சூப்பரான அவல் பாயாசம் ரெசிபி தான் பண்ண போகிறோம். நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். குயிக்காக பண்ணிடலாம், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இதை இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பாயாசம் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் கரெக்டாக 3/4 கப் அளவுக்கு இடித்த வெல்லத்தை நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வெல்லத்தை நல்லா கலந்து விட்டு இதை நம்ம கொதிக்க விட்டுடலாம். வெல்லம் வந்து நல்லா கொதித்து கரைஞ்சி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ வெல்லம் வந்து எல்லாமே நல்லா கரைஞ்சி கொதித்து வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம இந்த வெல்லத்தை எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம பாயாசம் பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகி வந்ததும் நான் கொஞ்சமாக தேங்காய் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காவை நம்ம நெய்யோடு சேர்த்து இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம், இல்லைனா டக்குன்னு தீஞ்சிடும்.
Clean.
சிம்மில் வச்சுட்டு நல்லா பொறுமையாக நம்ம இதை கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம தேங்காவை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்ல கலர் மாறி வந்துடுச்சு. இப்போ இந்த தேங்காவை நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். இந்த முந்திரியையும் நம்ம லோ ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரியும் இப்போ நல்லா கலர் மாறி வந்துடுச்சு. நம்ம இதையும் எடுத்துடலாம். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச திராட்சை எடுத்திருக்கேன். நம்ம இதையும் சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதே கடாயில் கரெக்டாக 1 கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். அவல் சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வறுக்கிறப்ப ஃபுல்லாகவே ஃப்ளேம் வந்து சிம்லேயே வச்சு தான் பண்ணணும். இப்போ இந்த அவல் வந்து நல்லா மொறு மொறுப்பாக வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தாவே தெரியுது அவல் வந்து நல்லா மொறு மொறுன்னு வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம அவலை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அதே கடாயில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகி வந்ததும் இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஜவ்வரிசியை சேர்த்துட்டு நெய்யோட நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி வந்து லைட்டாக இந்த பாப்கார்ன் மாதிரி பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததும் நம்ம இதோட கரெக்டாக 1 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஜவ்வரிசி ஒரு 3/4 பாகம் வேகிற அளவுக்கு நம்ம இதை வேக விட்டுக்கலாம். இடையிடையே அப்பப்போ நம்ம லைட்டாக அடி பிடிக்காமல் இருக்க இந்த மாதிரி கலந்து மட்டும் விட்டுக்கலாம். இப்போ ஜவ்வரிசி 3/4 பாகம் வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த வறுத்து எடுத்து வச்சுருந்த அந்த அவல் எடுத்து இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் இப்போ நம்ம 2.5 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். கரெக்டாக இது பார்த்தீங்கன்னா 1/2 லிட்டர் பால். இதை வந்து நான் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பால் சேர்த்துட்டு நம்ம ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கலாம். இந்த பால் வந்து நல்லா கொதித்து வந்ததும் மறுபடியும் நம்ம ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக 5 நிமிஷம் அளவுக்கு நம்ம இதை வேக விட்டுக்கலாம். நம்ம ஃப்ளேம் வந்து அதிகமாக வச்சோன்னா டக்குன்னு திக்காயிடும், அவல் வந்து வேகாது. அதனால பால் கொதித்ததும் நீங்கள் வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக 5 நிமிஷம் அளவுக்கு விட்டிங்கன்னா அவல் எல்லாமே கரெக்டாக வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அவல் நம்ம 3/4 பாகம் வெந்திருந்த அந்த ஜவ்வரிசி எல்லாமே நல்லா ஃபுல்லாக வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த தேங்காய், முந்திரி எல்லாமே எடுத்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இந்த முந்திரி, தேங்காய் எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஏலக்காய் சேர்க்காம தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். இப்போது இதை நம்ம ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை எடுத்து இப்போ சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும், இல்லைனா நம்ம வெல்லத்தை அந்த பாலோடு சேர்க்குறப்ப ஒரு வேளை திரிஞ்சு போயிடும். அதனால தான் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்க்குறோம். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை வந்து நம்ம ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து கரெக்டாக ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம விட்டுக்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு கொதி வந்துடுச்சு. நம்ம உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட ரொம்பவே சூப்பர் டேஸ்டியான அவல் பாயாசம் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே நல்லா சூடாக சர்வ் பண்ண வேண்டியதான். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு கண்டிப்பாக இந்த அவல் பாயாசத்தை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.